ஓசூர் ஸ்ரீ அழகன் முருகன் மலைக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அழகன் ஸ்ரீ முருகன் மலை திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு விமான கலச மகா கும்பாபிஷேக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவிலில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் மூன்று மலைகளில் ஒரே நேர்கோட்டில் எழுந்தருளி காட்சியளித்து வருகின்றனர். இக்கோவிலில் புதிய விமானம் மற்றும் கோபுரங்கள் கட்டும் திருப்பணியானது கடந்த ஓராண்டாக மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் பணிகள் முடிவுற்ற இன்று மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு ஹோம மந்திரங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் கோபுர விமானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் மூலவர் எம்பெருமான் அழகன் ஸ்ரீ முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு மகா தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர்.